2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். இது நம்ம சனி பயிற்சி வீடியோவில் பார்த்தோம். மீன ராசிக்குள்ளே போகிறாரு. ஓகே, மீன ராசிக்குள்ளே சனி பகவான் போகிறனால கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டாப் லிஸ்ட்டு அடி வாங்குற லிஸ்ட்டில் யாரை யாரை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மேச ராசியை சொல்கிறாங்க, அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசியை சொல்கிறாங்க, அதுக்கடுத்து கன்னி ராசி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி, இப்படி ஒரு லிஸ்ட்டு வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவர் எந்தெந்த இடத்துக்குலாம் போகிறாரோ அதனுடைய தன்மையை வச்சு சொல்லியிருக்கோம். ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்க. அவர் எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம செய்கிற விஷயங்கள் நல்லதாக செஞ்சால், நம்ம கொடுக்குற விஷயங்கள் தானமாக கொடுத்தால் வெற்றி உண்டுங்கிறது உண்மை. அவருடைய செயல்பாடுகளில் நமக்கு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு என்பது கிரக ரீதியாக சனி பகவான் கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது 12 ராசி நேயர்களுக்கும் சனி பகவானுடைய தாக்கத்தை குறைப்பதற்கான ஒரு எளிய பரிகாரம், எளிய முறையான வழிபாடு, எந்தெந்த வழிபாடுகள் எந்தெந்த பரிகார முறைகளை அவங்க தானங்கள் மூலமாக கொடுப்பது மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை சனி, எத்தனை ஏழரை? நாங்களே பெரிய ஏழரையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இன்னமும் ஏழரையா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். காரணம் உண்டு. இந்த ஏழரை சனி உங்களை பாதிக்க மாட்டாருங்கிறத நானும் சொல்கிறேன். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, உங்களுடைய தைரியத்தை விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடம்தான் பாழாகும்னு ஒரு பழமொழி இருக்குது. பழமொழியும் அதான், ரியாலிட்டியும் அதான். ஸோ அப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் 2.5 வருஷமாக இருந்தார். அப்போ நீங்கள் சூப்பராக இருந்தீங்க. நீங்களே சொல்லுங்கள், 2.5 வருஷம் நீங்கள் பட்ட பாடு வெளியே சொல்ல முடியுமா? அப்படியே தலை நிமிர்ந்து நடந்த உங்களை தலை குனிஞ்சு நடக்க வச்ச விஷயம், நீங்கள் உண்மையாகவே நேர்மையாகவே இருந்தாலும் என்ன பண்ணாங்க, உங்களை சீண்டி உங்களை சின்ன பண்ணமாக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு. 2.5 வருஷம் போதுமடா சாமின்னு கடந்த கும்பராசியில் உட்காந்துருக்கும் போதே தன்னுடைய மூணாம் பார்வை மூலமாக சனி பகவான் உங்களை வச்சு செஞ்சார். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அப்போ 12ஆம் இடத்துக்கு சனி வராரு, உங்களை பார்வையை தூக்குறாரா? உங்களை பார்க்காம இருக்கிறதே உங்களுக்கு சிறப்பு. அதனால சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வருவது மூலமாக நம்மளுடைய மேசராசினியர்களுக்கு ஏழரை பிணிங்கிறது கிடையவே கிடையாது.
மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ சொன்ன மாதிரி கவனமான விஷயங்களை மட்டும் கடைபிடிச்சா போதும். ஓகேவா? சரி, 12ஆம் இடத்துக்கு வர்றாருங்கிறது ஓகே. அவர் 12க்கு வர்றதுனால என்ன பரிகாரம் பண்ணணும்? எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் பரிகாரங்கள் பண்ணுறக்கூடிய விஷயங்களை நான் செயல்படவே மாட்டேனே, நான் தான் இப்படித்தானே இருப்பேன், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேனே. அப்போ எனக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு எதிர்பார்க்கும்போது, மேச ராசினியர்கள் யாரெல்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கம் தாக்கத்திலிருந்து தப்பிக்க நினைக்கிறீங்களோ மனசார நான் சொல்கிற விஷயம் செய்யுங்க. ஒன்று, காலையில் ஒரு 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு ஒரு மணி நேரமாச்சும் வாக்கிங் போகணும். செருப்பு இல்லாமல் வாக்கிங் போகணும். ஓகேவா? செப்பல் போடக்கூடாது. அப்போ போடக்கூடாதுன்னா அதுக்கேற்ற இடமான ஒரு பகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க வாக்கிங் போகிறதுக்கு. உங்கள் வீட்டில் மொட்டை மாடினாலும் சரி, இல்லை வெளி தோற்றங்கள் உள்ள இடமாக இருந்தாலும் சரி, வாக்கிங் நடந்து போய்கிட்டே இருங்க. ஒரு ஒரு மணி நேரமாச்சும் நீங்கள் நடந்து போக நடந்து போக உங்கள் பாதம் வந்து ஒரு புஷ் ஏற்படும், ஒரு அழுத்தம் ஏற்படும். ஸோ அவங்களுடைய வேர்வை ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்கள் உடம்புல உள்ள வேர்வைகள் சிந்தும். இதன் மூலமாகவே சனி பகவானுடைய தாக்கம் குறையும். பாதத்துக்கு வேலை கொடுக்கீங்க, உழைப்பு மாதிரி வேர்வைக்கும் வேலை கொடுக்கீங்க. இதுவே உங்களுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு. இன்கேஸ் என்னால் வாக்கிங் போக முடியாத சூழ்நிலை, எனக்கு நைட்டு ரொம்ப நானே தூங்குறதே 4 மணிக்கு தான் தூங்குறேன், 3 மணிக்கு தான் தூங்குறேன். ஸோ இல்லை ஏதோ ஒரு காரணம் என்னால் வாக்கிங் போக முடியாது, அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்முடைய மேசராசி அன்பர்கள் யாரெல்லாம் பாத யாத்திரைக்கு உங்களுக்கு தெரிஞ்சு போகிறாங்களோ, கோயில்களில் போவாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஊர்கள்லையுமே அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான கோயில்களுக்கு என்ன பண்ணுவாங்க, விரதம் இருந்து பாத யாத்திரை போவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முருகனுக்கு அதிகமாக பாத யாத்திரை போகிறத பார்த்துருக்கோம். பழனிமலை ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, மருதமலை நாயகனுக்கு, ஸோ ஏகப்பட்ட விஷயங்களில் பாத யாத்திரைகளை ஃபஸ்ட்டாக வர்றது நம்ம முருக பகவான். ஓகேவா? ஸோ உங்களுடைய ராசின் அதிபதியுமே செவ்வாய் தான். அப்போ யாரெல்லாம் பாத யாத்திரை போகிறாங்களோ அவங்களுக்கு அன்றைய அவங்க இப்போ ஒரு 5 நாள் போகிறாங்கன்னா ஒரு நாள் செலவு எவ்வளவோ அதை இவங்க வந்து கொடுத்தாங்கன்னா, மேசராசிக்காரங்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பாத யாத்திரை போகிறவங்களுடைய செயல்பாடில் உங்களுடைய அவர்களுடைய ஆசீர்வாதம், அவர்கள் அவங்க ஆல்ரெடி இறைவனை தேடி தானே போகிறாங்க, அந்த வயிறார அவங்கள சாப்பாடை வச்சிங்கன்னா உங்களுக்கு இறை அருள் முழுமையாக கிடைக்கும். சனி பகவானுடைய தாக்கம் உறுதியாக குறையும். அப்படி ஒரு விஷயம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான ஒரு அற்புதமான பரிகார முறையாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா நம்மளுடைய மேசராசிக்காரர்கள் பிரதோஷம், ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பிரதோஷ நாளன்று சிவ ஆலயங்களில் சென்று சிவபெருமானை முழுமையாக வழிபாடு செய்து அந்த கோவிலில் உள்ள கால பைரவரை மனசார வழிபாடு செஞ்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானுடைய தாக்கம் குறைய வேண்டும் என்று நீங்கள் மனதார வழிபாடு செய்தீர்கள் என்றால் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவீர்கள். முழுமையான மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ மறக்காமல் வழிபாடு செய்யுங்க, மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துல அமர்கிறார். 10ல் அமர்ந்தவர் 11க்கு வந்திருக்கார். அப்போ 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருவது மூலமாக என்னென்ன மாற்றங்களை பெறுவதற்காக, சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்காக என்ன விஷயம் செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ள வேண்டும், என்ன தானம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம், ரிஷபராசிக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். சனி பகவான் சுக்கிரனுடைய நட்பு கிரகம். ஒரு என்ன சொல்றேன்னா, ரிஷபராசிக்காரங்களும் மகர ராசிக்காரங்களும் அப்படியே லவ்வபுல்லாக இருப்பாங்க. அப்படியே இப்போ கண்ணாலே பேசிக்கிடுவாங்க, அன்பாக நேசிப்பாங்க, அன்பை பரிமாறுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி சுக்கிரன் இணைவு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை. ஸோ அப்படிப்பட்ட சனி பகவானாக இருந்தாலும் தப்பு செஞ்சால் தண்டனை கொடுப்பார். நாங்கள் ரிஷபராசிக்காரங்க தானே, சனி பகவான் எங்களை என்ன பண்ண போடுவார் அப்படிலாம் நினச்சிடக்கூடாது, சரியா? ஏன்னா சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக உங்களை பார்ப்பார். பார்த்து நீங்கள் என்னென்னலாம் தப்பு பண்ணுறியோ உனக்கான தண்டனையை கொடுத்துருவேன், ஒழுங்காரு அப்படின்னு சொல்லி இன்டிமேஷன் பண்ணுவார். ஏன்னா உரிமை உள்ளவங்க தானே கொஞ்சம் ஆர்டர் கொஞ்சம் வித்தியாசமாக போட முடியும். ஸோ அதே மாதிரி போட்டுருவார். ஸோ அப்போ அவர் அதை போடாமல் நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வழின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், தற்பெருமை பேசக்கூடாது. ரிஷபராசிக்காரங்க இப்போ லாபஸ்தானத்தை சனி பகவான் வந்தோன்னே, ஏய் என்கிட்டலாம் எவ்வளோ காசு தெரியுமா, என்கிட்ட காசு இல்லைன்னு நினைக்காத செஞ்சிருவேன் அப்படின்னா இவர் என்ன பண்ணுவார், இருந்தால் நான் ஒன்றை செய்கிறேன்னு சொல்லி செஞ்சிருவார். இது ஒரு மிகப்பெரிய விஷயம். சரி, இப்படி செய்கிறாரு, ஓகே. நீங்கள் என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவான் 11ஆம் இடம் சொல்லிட்டுமா, அப்போ 11ஆம் இடம் காலபுருஷனுக்கு 11 அப்படிங்கும்போது என்ன பாவகத்தை குறிக்கும்னா, உங்களை விட வயது மூத்தவர்கள், உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அல்லது உங்கள் கூட வேலை பார்க்குற நபர்களில் யார் உங்களை விட ஒரு மாதம் மூத்தவராக இருந்தாலும் சரி, அவர் கஷ்டம்னு சொல்லி ஏதாச்சும் வந்து உங்கள்கிட்ட ஃபீல் பண்ணுறாருன்னா உடனே உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அதே போல் அவங்கள கூட்டு போய் மாதத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை உங்களை பிடித்தவங்களாலும் சரி பிடிக்காதவங்களாலும் சரி, இல்லை கஷ்டப்படுறவங்க வந்து இப்போ நம்ம வேலை பார்க்குற இடங்கள்லாம் பாதுகாவலர்களாக இருப்பாங்க, வாட்ச்மேன் அப்புறம் இந்த என்ன சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலியில் வேலை பார்க்குறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு எதாவது என்ன பண்ணலாம், ஒரு உணவு வாங்கி தரலாம், அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற முடியும். அதே போல் ரோட்டோரமாக உட்காந்துருக்க கொஞ்சம் வயதானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்.
இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு விஷயம் ரெஸ்பெக்ட் முக்கியம். உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. ஸோ தவறாமல் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ ரிஷபராசிக்காரங்க இதை ஒன்று பண்ணலாம். வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ ஆலயங்களில் வில்வ இலை சனிக்கிழமை மறக்காமல் கொண்டு போய் வில்வ இலைகளை கொடுத்து சனீஸ்வர பகவான் அதாவது சிவனை வேண்டிட்டு சனீஸ்வர பகவானுக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் மனசார வந்தீங்கன்னா உங்கள் பேரை சொல்லி கட்டாயமாக அர்ச்சனை பண்ணணும். உங்கள் வீட்டில் உள்ள எல்லா பேரையும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் முடிஞ்சளவு பண்ணுங்கள். இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு சனிக்கிழமை உறுதியாக பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு சனிக்கிழமை கூட பண்ணாதவங்க சனி பகவானுடைய தாக்கத்தில் கொஞ்சம் தான் தப்பிக்க முடியும், டோட்டலாக தப்பிக்க முடியாது. ஸோ சனிக்கிழமை மறக்காமல் பண்ணும்பொழுது உங்களுடைய கவலைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றலை சனி பகவான் கொடுப்பார். மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்தோம். ஓகேவா? சனி பெயர்ச்சி வீடியோ ஏற்கனவே நிறையா பேசியிருக்கேன், நல்லா பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் தாக்கங்கள் உண்டுன்னு சொல்லி சொன்னேன். அந்த தாக்கத்துலேருந்து ஒரு விடுபட ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இப்போ வந்திருக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காரு? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம், கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 9ல் உள்ளவர் என்ன பண்ணுறாரு? 10க்கு வந்துட்டார். அப்போ புதன் சனி ஒரு நட்பு கிரகம் தான். புதனும் சனியும் நட்பு கிரகம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கனால உங்களுக்கு தெரிந்த தெரியாத முதியவர்கள் அல்லது சாலையோரமாக ஏதாச்சும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இறந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் கர்மா சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் ஏற்படும் பொழுது உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இப்போ இந்த ஆம்புலன்ஸில் போகும்போது உயிர்கள் பிரிஞ்சுது. அது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டோரமாக உட்காந்துருக்கவங்களாம் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறேன்னா ஆதரவற்றவர்களாக இறந்து விடுறாங்க. ஸோ அந்த நபர்களுக்கு யார் வந்து இந்த உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதாவது இறந்தவங்களை கொண்டு போய் தர்ப்பணம், அதாவது தகனம் செய்யக்கூடிய விஷயங்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு போய் பார்த்து, ஐயா என்னால் முடிஞ்சது மாதத்துக்கு இவ்வளோ ரூபா தர்றேன், இந்த புண்ணிய ஆத்மாக்கள் பிரிஞ்சு போகுது, அந்த ஆத்மாக்கள் எரிக்கிறக்கூடிய விஷயங்கள் இல்லை ஈமச்சடங்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு என்னால் முடிஞ்ச தொகை அது எவ்வளவோ, நீங்கள் 1000 கொடுத்தாலும் சரி 5000 கொடுத்தாலும் சரி, அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஸோ ஆனால் உங்கள் பங்கு ஏதாச்சும் மாதத்துக்கு ஒரு பங்காக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் கர்மா ஸ்தானத்தில் உட்கார்ந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். முயற்சிகளில் உள்ள தடைகளை நீக்குவார். முயற்சியில் வெற்றியை கொடுப்பார். சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பார். கவலைகளை தூக்கி விட்டுருவார். அப்படிங்கிற விஷயத்தை சனி பகவான் நீங்கள் கர்மா சம்பந்தப்பட்ட செயல்பாடுக்கு உதவி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வழிபாடு என்ன பண்ணலாம்? இதை ஆஸ் யூஸ்வலாக கண்டிப்பாக பண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கும். இருந்தாலும் வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதன்கிழமைங்கிறது மேக்ஸிமம் எல்லாராலையும் முடியாது. அல்லது மாதத்துக்கு ஒரு புதன்கிழமை வச்சுக்கோங்களேன், ஓகேவா? மாதத்துக்கு ஒரு புதன்கிழமை உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு வட மாலை சாற்றுங்கள். ஆஞ்சநேயருக்கு வட மாலை கரெக்டாக சாற்றி மனதார வழிபாடு செய்து ஆஞ்சநேயர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபட முடியும். இது ஏன் ஆஞ்சநேயர்கிட்ட போகிறோன்னா, ஆஞ்சநேயரும் சனி பகவானும் ஒரு நட்புறவு கொடுக்கிய ஒரு தெய்வங்கள். ஆஞ்சநேயர் சொன்னால் சனி பகவான் அவருடைய தாக்கத்தை குறைச்சிக்கிடுவார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய வரலாறு படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும், ஓகேவா? ஸோ அப்போ ஆஞ்சநேயரை நீங்கள் மனசார போய் பின்பற்றுனீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் குறைத்து கொள்ளலாம். அதே போல் தயிர் சாதமும் கொடுக்கலாம். வடமாலை சாற்றுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் ஆஞ்சநேயர் கோயிலில் தயிர் சாதம் வந்து கொடுக்கறதுமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளையும் நீங்கள் முழுமையாக பெற முடியும் என்பது என்னுடைய கருத்து. தன்னம்பிக்கை, மற்றவர்கள் மீது அளவு கடந்த பாசம், அக்கறைன்னா நாங்கள் தான் ஏன் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே எந்த பிரச்சனை இருந்தாலும் மற்றவங்க பிரச்சனையை சுமந்து கொண்டு அலையும் தாய் உள்ளம் கொண்ட கடகராசினியர்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு செல்கிறார். 8ஆம் இடத்துலேருந்து எட்டி எட்டி அடித்தார், வச்சு வச்சு செஞ்சார். 9ஆம் இடத்துக்கு வராரு. நிம்மதியான பெருமூச்சு உண்டா? உண்டு. முழுமையான அமைதி உண்டு. மகிழ்ச்சிகள் அதிகமாக உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனி பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சில ராசிகளை தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்கார். ஸோ அப்போ அந்த பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம சனி பெயர்ச்சி வீடியோவில் பார்த்தோம். ஸோ கடகராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி அப்போ என்ன தானங்கள் தர்மங்கள் செய்தால், என்ன வழிபாடு முறைகளை பின்பற்றினால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கும்போது, கடகராசினியர்கள் தன்னுடைய தகப்பனாரை மரியாதையாக அன்புடன் நடத்த வேண்டும். வயதான முதியோர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பா அல்லது கொஞ்சம் எங்கே இருந்தாலும் சரி, அப்பா காலில் மாதத்துக்கு ஒரு தடவையாவது சனிக்கிழமை காலில் உளுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
அப்பா என்னை ஆசீர்வதிங்க, நான் நல்லா இருக்கணும், என்னை நீங்கள் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி அவங்க பாதம் தொட்டு, முழுமையான பாதம் தொட்டு வணங்கணும். சும்மா அப்படியே ஐ சொல்ல பாய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. முழுமையாக காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பார். ஏன் பாதத்தை தொட்டு வணங்கணும்? அதுக்கு ஒரு காரணம் இல்லை. சனி பகவான் போகிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். காலபுருஷனுக்கு 12, அது பாதத்தை குறிக்கும். ஓகேவா? அப்போ போகிற ஒரு எங்கே போகிறாரு? 9ஆம் இடம். உங்கள் ராசிக்கு 9. அப்போ அப்பாவை காலை தொட்டு கும்பிடணும். நான் எங்கள் அப்பாவோட பேசவே மாட்டேனே, நான் எப்படி எங்கள் அப்பாவை போய் தொட்டு கும்பிடுவேன்? எங்கள் அப்பாவுக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்டே வராது. அந்த பேச்சுக்கு இங்கே இடம் கிடையாது. நீ வாழ்க்கையில் சனி பகவான் நல்ல விஷயத்தை கொடுக்காருங்கிறத ஏற்றுக்கிற ரெடியாக இருக்கீங்களே. இந்த பூமிக்கு உங்களை கொடுத்தது யார்? உங்கள் தாயும் உங்களுடைய தந்தையும் தான். ஸோ அப்போ அப்பா பிடிக்குது பிடிக்கலை, பேசுவீங்க மாட்டீங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. கட்டாயமாக அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். நீங்கள் உளுந்து பாருங்கங்க, 2.5 வருஷத்தில் அப்பா மகன் உறவு சூப்பராக இருக்கும். எங்கெல்லாம் பிரிஞ்சு போன உறவு கூட ஒட்டிக்கிறோம், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இது ரியாலிட்டி. ஒரு பக்கம் ஐயா அப்பா இல்லைங்க, அப்பா தவறிட்டார், நாங்கள் கடகராசிக்காரங்க, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று, உங்களுடைய அப்பா வழி உறவில் சித்தப்பா பெரியப்பா இந்த உறவுகளில் யாராக இருந்தாலும் அவங்களை தகப்பனாராக நினைத்து நீங்கள் மரியாதை நிமித்தமாக காலில் விழலாம். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய சகோதரர்களும் மூத்த சகோதரர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் நீங்கள் அப்பாவை நினச்சி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இல்லைங்க எனக்கேற்ற உறவுகள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஆசிரியர் காலில் விழுந்து ஆசீர்வாதம். உங்களுக்கு வாழ்க்கையை பற்றி சொல்லி கொடுத்த ஆசிரியர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அல்லது பெரிய குருமார்கள் என்று இறை வழிபாடை முழுமையாக நம்புகின்ற, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் குருவாக சுற்றி இருக்காங்க, அதனால் நம்ப முடியாது. இறை வழிபாடுகளை மனதார ஏற்றுக்கொண்ட குருமார்களின் பாதம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்குவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சனி பகவான் கொடுப்பார். சரி, வழிபாடு என்ன பண்ணலாம்? சனி பகவானுடைய தாக்கத்தில் வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொடுமுடி, ஈரோடு பக்கத்தில் கொடுமுடின்னு சொல்லி கோயில் இருக்குது, மகுடீஸ்வரர் ஆலயம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு, அது சிவன் ஆலயம், சனி பகவானுக்கு என்று தனியாக ஒரு சன்னதி உண்டு. சனி பகவானுக்கு மட்டுமே தனி சன்னதி. அவரை போய் பார்த்து மனசார வழிபாடு செய்வது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய வெற்றிகளையும் சனி பகவான் முழுமையாக வழங்குவார் என்பது ஜோதிட ரீதியான கருத்து. தற்போது வரை உங்களுடைய ராசிகளுக்கான பரிகாரங்கள், வழிபாடுகள், தானங்கள் என்று பார்த்தீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து நான் சொல்கிறேன், இது ஒவ்வொரு பாவகத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எடுத்த நிதர்சனமான உண்மையான விஷயம். ஸோ இதை நீங்கள் எக்காந்து கொண்டும் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாமல் மனசார சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் செய்கிற ஒரு பணிவிடையாக மனசார செய்யுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுப்பாருங்கிறது நான் உங்களுக்கு தாழ்மையுடன் கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உறுதியாக மிக தெளிவாக உங்களுடைய ஜாதக ரீதியான விவரங்களை கருத்துக்கள் கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.